அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு தை அமாவாசை, அது எல்லாருக்கும் தெரியும். அதோடு சேர்த்து இனி ஒரு முக்கியமான விஷயமும் நடக்கிருக்கு, அபிஜித் நட்சத்திரம். இதில் பார்த்தீங்கன்னா அபிஜித் முகூர்த்தம் வேறு, நட்சத்திரம் வேறு. இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் நாம் இறைவனிடம் என்ன பிரார்த்தனை வச்சாலும் அது அப்படியே கூடிய விரைவில் நடக்கும் என்பது ஐதீகம். பொதுவாக நட்சத்திரங்கள் 28. ஆனால் ஒரு நட்சத்திரத்தை கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய மயில் இறகுல ஒளிச்சு வச்சுட்டதா நம்முடைய சாஸ்திரத்தில் உள்ள புராண கதைகள் சொல்கின்றன. ஏன் அப்படின்னா மனிதர்கள் அந்த சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திரத்தை தவறாக பயன்படுத்த விடக்கூடாது என்பதால் கிருஷ்ண பரமாத்மா அப்படி பண்ணியிருக்கார். உத்திராடம் மற்றும் திருவோண நட்சத்திரத்திற்கு இடைப்பட்ட வர்ற அந்த 20 நிமிஷம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். அபிஜித் முகூர்த்தம் வேறு, நட்சத்திரம் வேறு. தினமும் 11:45 to 12:15 வரை அந்த நேரம் அபிஜித் முகூர்த்தமாக சொல்லப்படுது. இந்த நேரத்தில் கூட நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் அந்த பிரபஞ்சம் அப்படியே நமக்கு நடத்தி கொடுக்கும் என்பது உண்மை. தினமும் வர்ற முகூர்த்தத்தை விட நட்சத்திரத்திற்கு அதீத சக்தி உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. நாளை தை அமாவாசையோடு கூடிய காலை 8:08 இருந்து 8:32 வரை உள்ளது அந்த நட்சத்திரம். அந்த நேரத்தில் பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி ஸ்ரீ கிருஷ்ணரை மனசில் நினச்சிட்டு நம்மளுடைய வேண்டுதல் பிரார்த்தனை எதுவாயினும் வச்சா உடனே அந்த பிரபஞ்சத்துக்கும் பகவானுக்கும் செவிமடுத்து நம்மளுடைய கோரிக்கைகளையும் பிரார்த்தனையும் நிறைவேற்றி கொடுக்கறதா ஐதீகம். முதல் முறை இந்த நட்சத்திரத்தில் வேண்டுதல் வச்சிங்கன்னா அது நிறைவேறும் வரை இந்த அபிஜித் நட்சத்திரம் வரும் ஒவ்வொரு டைமும் ஒரே கோரிக்கையை தான் வைக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படி வைக்கும் பொழுது அதற்கு பலன் அதீதம் உண்டாகி நாம் வைக்கிற கோரிக்கையோ பிரார்த்தனையோ சீக்கிரம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த டைமில் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் ஸ்ரீ கிருஷ்ண பகவானையும் நினச்சிட்டு பிரார்த்தனை வைக்கலாம். முழு நம்பிக்கையோட இந்த அபிஜித் நட்சத்திரத்தை பயன்படுத்தி உங்களுடைய கோரிக்கைகளையும் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். நல்லதே நடக்கட்டும். கிருஷ்ண பகவானின் முழு ஆசீர்வாதமும் பிரபஞ்சத்தின் முழு ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன்.